ஸ்வானத்வதாய வித்மஹ சூலஹஸ்தாய தீமஹே தன்னோ பைரவ பிரஜோதயாத். IBC Tamil நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று ஆனி பதினாறு ஜூன் முப்பது வெள்ளிக்கிழமை. இன்றைய பனிரெண்டு ராசிகளுக்குண்டான பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, போட்டி பொறாமைகளை சமாளிப்பீர்கள். தடை தாமதங்கள் யாவும் விலகும். துணிவு உற்சாகம் சிறப்பாக இருக்கும். இன்று நாளின் தொடக்கத்திலேயே உற்சாகமாக காணப்படுவீர்கள். பெரிய விஷயங்களை கூட சாதாரணமாக செய்து முடிப்பீர்கள். அனைத்தையும் எதிர்கொண்டு சிறப்பாக சமாளிப்பீர்கள். சவால், போட்டி, பந்தயங்கள் அனைத்தையும் வெற்றி பெறக்கூடிய நபராக இன்றைக்கு நீங்கள் திகழ்வீர்கள். இது ஒரு நல்ல திருப்பம் தரக்கூடிய நாளாக உங்களுக்கு அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சண்முகர். ரிஷபராசி அன்பர்களே, இது கற்றுக்கொள்ள வேண்டிய நாளாக உங்களுக்கு அமைகின்றது. எவ்வளவுதான் படித்திருந்தாலும் எவ்வளவு அனுபவம் இருந்தாலும் வாழ்க்கையிலே நாம் தினந்தோறும் ஏதாவது கற்றுக்கொள்வதற்கு பாக்கி இருக்கும். நாம் சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு நபரிடத்திலும் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் இருக்கும். அப்படியாக அனைவரையும் உயர்வாக நடத்த வேண்டும். யாரிடத்திலும் தாழ்வை இன்றை நீங்கள் பார்க்கக்கூடாது. முடிந்த அளவிற்கு அனைவரையும் குருவாக பார்க்க கற்றுக்கொள்ள வேண்டும். எவரையும் இப்போது நீங்கள் உதாசீனப்படுத்தக்கூடாது. இப்படியெல்லாம் நீங்கள் நடந்து கொள்ளும் பொழுது கற்றுக்கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும், நிறைய நண்பர்கள் நமக்கு வேண்டும், அனைவரிடத்திலும் நாம் பாராட்டு பெற வேண்டும் என்ற எண்ணங்கள் எல்லாம் இருக்கும்போது இது கை கொடுக்கக்கூடிய நாளாக அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி. மிதுன ராசி அன்பர்களே, வாழ்க்கையிலே அடுத்த நிலைக்கு செல்ல வேண்டும் என்ற எண்ணம் நாளின் தொடக்கத்திலேயே உங்களுக்கு இருக்கும். எவ்வளவு காலம் ஒரே நிலையில் இருப்பது? இந்த நமக்கு இருக்கக்கூடிய பொருளாதார நிலையை சமாளிப்பதற்கே வாழ்க்கை சரியாக போகின்றது. அதனால் நாம் உயர வேண்டும். நம்முடைய அடுத்த சந்ததியாவது பெரிய வாழ்க்கையை, சந்தோஷமான வாழ்க்கையை வாழ வேண்டும். அதனால் எவ்வளவு வேணாலும் உழைக்கலாம், நாம் தியாகம் செய்யலாம் என்ற சிறந்த எண்ணங்கள் மனதிலே இருக்கும். அப்படி இருந்து இப்போது இருக்கக்கூடிய சாதாரண நிலையிலிருந்து பெரிய நிலைக்கு நீங்கள் வளர்வதற்கு, உயர்வதற்கு தேவையான ஆயத்த பணிகளை செய்வீர்கள். தேவையான விஷயங்களை கற்றுக்கொள்ள தயாராக இருப்பீர்கள். இது ஒரு திருப்பம் ஏற்படுத்தக்கூடிய நாளாக உங்களுக்கு அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர்.
கடகராசி அன்பர்களே, உங்களுடைய பணிகள் யாவும் நேர்த்தியுடன் இன்றைக்கு இருக்கும். எதை செய்தாலும் பிறர் அதை பார்த்து வியக்கக்கூடிய அளவிற்கு செய்வீர்கள். கல்வியிலும் கூட ஆசிரியர் பாடம் நடத்தும் போதே அதை புரிந்து கொள்ளக்கூடிய, கிரகித்து கொள்ளக்கூடிய அளவிற்கு சிறந்த மனநிலையில் இருப்பீர்கள். உத்தியோகம் செய்யும் பொழுதும் அந்த பணி உங்களுடைய சொந்த பணியாக நிறை நினைத்து மிக நேர்த்தியுடன் செய்வீர்கள். இன்றைக்கு எந்த ஒரு காரியத்திலும் பேச்சு, செயல் அனைத்திலுமே நீங்கள் சிறந்து விளங்குவீர்கள். மனதும் உடலும் சேர்ந்து ஒன்றாக ஒத்துழைக்கும். உடல் கஷ்டப்பட்டு உழைத்தாலும் கூட மனது அதில் லயிக்கவில்லை என்றால் முழுமையான வெற்றி கிடைக்காது. மனதிலே திடம் இருந்தாலும் கூட உடலிலே சக்தி இல்லை என்றால் ஜெயிக்க முடியாது. இன்றைக்கு மனோதிடம், உடலிலே ஆற்றல் இரண்டும் சிறப்பாக இருந்து செய்யக்கூடிய பணியிலே முழுமையான ஈடுபாட்டை செலுத்தி காரியங்களை சிறப்பாக செய்வீர்கள். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சுப்பிரமணிய சுவாமி. சிம்மராசி அன்பர்களே, குடும்பத்திலே இருந்து வந்த மனக்கசப்பு இப்போது அகலும். விட்டு கொடுத்து இறங்கி போவதற்கு கூட தயாராக இருப்பீர்கள். வெளி நபர்களுக்கு சிம்ம சொப்பனமாக நீங்கள் விளங்குவீர்கள். அதாவது பணிபுரியக்கூடிய இடத்திலே, தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய இடத்திலே, வெளி வட்டாரத்திலே. ஆனால் குடும்பத்தில் நீங்கள் அமைதியானவராக, அன்பானவராக இருப்பீர்கள். அதனால் குடும்ப நபர்களை அனுசரித்து விட்டு கொடுத்து செல்வீர்கள். உங்கள் மூலமாக குடும்பத்திலே இன்றைக்கு சண்டை சச்சரவுகள் அனைத்தும் தீர்ந்து ஒரு சுமூகமான சூழ்நிலை உருவாகும். இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் கருடாழ்வார். கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கு நிகர் யாரும் இல்லை என்ற அளவிற்கு இன்றைக்கு நீங்கள் இருப்பீர்கள். முழுமையான திறமையையும் வெளிப்படுத்துவீர்கள். கூடுதல் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உங்களுடைய தனித்திறமைகளை வளர்த்து கொள்வதற்கு பயன்படுத்தி கொள்வீர்கள். தனித்திறமைகளை வளர்த்து கொள்வது, அதை வெளிப்படுத்துவது, அனைவருக்கும் முன்மாதிரியாக திகழ்வது என்று உயர்ந்த நோக்கங்கள், உயர்ந்த செயல்கள் உங்களிடத்திலே இப்போது இருக்கும். அனைவரையும் சிறப்பாக வழிநடத்துவது, அனைவருக்கும் முன்மாதிரியாக இருப்பது, இதையே நீங்கள் விரும்புவீர்கள். அதாவது பணத்தை விட பெயர் புகழை விரும்பக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் நடராஜ பெருமான். துளாராசி அன்பர்களே, நல்ல பழக்கங்களை இன்றைக்கு நீங்கள் ஆரம்பிப்பீர்கள். தீய குணங்கள், தீய நட்பு போன்றவற்றை இன்றைக்கு கைவிடுவீர்கள். எது நல்லதோ, அதாவது சமுதாயத்திலே நம்மை மதிப்பதற்கு எப்படி நடந்து கொள்ள வேண்டுமோ அதை கடைபிடிக்க தொடங்குவீர்கள். அதே சமயத்திலே உடல் ஆரோக்கியத்திற்கு எது நல்லதோ அதை செய்வீர்கள். இதற்கு நேர்மாறாக இருக்கக்கூடிய அனைவரும் நாம் என்ன செய்தால் நம்மை குறைத்து மதிப்பிடுவார்களோ, எதை செய்தால் நம்முடைய ஆரோக்கியம் கெடுமோ, இவற்றையெல்லாம் கைவிட தயாராவீர்கள். இப்படியாக இன்றைக்கு ஒரு நல்ல முடிவு எடுத்து அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை பாதை மாறக்கூடிய நாளாக அமைகின்றது.
இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஆண்டாள் தாயார். விருச்சிக ராசி அன்பர்களே, அரசு சார்ந்த ஆதாயங்களை இன்றைக்கு நீங்கள் அனுபவிப்பதற்கு ஒரு வாய்ப்பு உண்டாகும். சிலருக்கு தந்தை செய்யக்கூடிய அதே உத்தியோகமே தொடர்ந்து வரும். சிலருக்கு தந்தை செய்யக்கூடிய தொழிலை செய்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தால் இன்றைக்கு உங்களுக்கு சுமூகமான தேர்வு உண்டாகும். இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். நீங்கள் உயர்வதற்கு, பெரிய நபராக மாறுவதற்கு பெரிய மனிதர்கள், செல்வாக்குள்ள நபர்கள் இவர்களுடைய அறிமுகம், நட்பு உங்களுக்கு கிடைக்கும். இந்நாள் மேலும் சிறந்த பலனை அளிப்பதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ராமர். தனுசு ராசி அன்பர்களே, உங்களுடைய பணியிலே மிகச் சிறப்பாக நடந்து கொள்வீர்கள். அனைவரும் பாராட்டும்படி பணிகளை பிறர் மெச்சத்தக்க அளவிற்கு செய்து முடிப்பீர்கள். எதை செய்தாலும் பிறர் அதை குறை காண முடியாத அளவிற்கு செய்வதோடு மட்டுமல்லாமல் யாராலும் இந்த அளவிற்கு செய்ய முடியாது என்ற அளவிற்கு செய்வீர்கள். கல்வி கேள்விகளிலும் உங்களுடைய பணிகளிலும் கடமைகளிலும் இன்றைக்கு நீங்கள் சிறந்து விளங்குவீர்கள். உங்களுடைய பொழுதுபோக்கு, விளையாட்டு, உங்களுடைய தேவைகள் இவற்றையெல்லாம் குறைத்து கொள்வீர்கள். ஓய்வு நேரமும் கூட இன்றைக்கு குறைந்துவிடும். எதை செய்தாலும் அதை முழு மனதோடு செய்யக்கூடிய அளவிற்கு ஆர்வம் மட்டுமே இன்றைக்கு இருக்கும். அதனால் வாழ்க்கை தரம் இன்றைக்கு உயரத் தொடங்கும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் நரசிம்ம சுவாமி. மகர ராசி அன்பர்களே, தந்தை மகன் இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அகலும். உங்களுக்கு பிடிக்காத உயர் அதிகாரிகள் கூட இப்போது உங்களை அனுசரித்து செல்வார்கள். உங்களை விட்டு பிரிந்து போன நண்பர்கள் இப்போது உங்களை தேடி வருவார்கள். ஞாபக மறதியால் தொலைத்து போன பொருள் இப்போது மீண்டும் கிடைக்கும். இப்படியாக எதுவெல்லாம் உங்களுக்கு கிடைக்கவில்லையோ, நஷ்டமானதோ, எதனால் நீங்கள் வருத்தம் அடைந்தீர்களோ அதுவெல்லாம் இப்போது சரியாகும். காத்திருக்கக்கூடிய ஒரு பக்குவம், பொறுமை, சகிப்புத்தன்மை இதை மட்டும் இன்றைக்கு நீங்கள் கை கொண்டால் போதுமானது. அனைத்தும் உங்களை தேடி வரும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேய சுவாமி. கும்பராசி அன்பர்களே, பெரிய மனிதர்கள் பொதுவாக யாரையுமே இன்றைக்கு நீங்கள் பகைத்து கொள்ளக்கூடாது. குறிப்பாக பெரிய மனிதர்கள், செல்வாக்குள்ள நபர்கள், உயர் அதிகாரி இவர்களை நீங்கள் அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியம். அதே போன்று சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு நடந்து கொள்ள வேண்டும். சிறிய தவறுகள் இன்றைக்கு நீங்கள் செய்தாலும், உங்களுடைய பணிகளிலே செயல்களிலே சிறிய குறைகள் இருந்தாலும் அது பெரிய அளவிற்கு பிறரால் பேசப்படும். ஆனால் முடிந்த அளவிற்கு இன்றைக்கு நீங்கள் விதிகளை மீறாமல் நடந்து கொள்வது நல்லது. இந்நாளிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்வர்ணாகர்ஷண பைரவர்.
மீனராசி அன்பர்களே, திருமண வயதிலே இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல வரன் இந்நாளிலே அமையும். திருமணம் ஆனவர்களுக்கு தம்பதிகளிடையே அந்யோன்யம் மலரும். சரியாக பிறரை புரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு ஞானம் பிறக்கும். எதுவெல்லாம் தவறு என்று நினைத்து கொண்டிருந்தீர்களோ ஒருவேளை அது சரியாக இருக்கலாம். எது சரி என்று நினைத்து கொண்டிருந்தீர்களோ அது தவறாக இருக்கலாம். அதனால் அனைத்தையுமே மறுபரிசீலனை செய்ய வேண்டியது அவசியம். இதை மனதில் நிலைநிறுத்தினால் போதுமானது. இது உங்களுக்கு சாதகமான நாளாக அமையும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர். இந்நாள் அனைவருக்கும் வளர்ச்சி தரும் சிறந்த நாளாக அமையட்டும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அனுசரணை B T M.